தென்காசி பாராளுமன்ற வேட்பாளராக நான் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். மோடிஜி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த தொகுதியினுடைய வேட்பாளர் தாமரை சின்னத்திலே நான் நிற்பதன் நோக்கம் இந்த மக்களுக்கெல்லாம் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகவும், திமுக செய்த துரோகங்கள், மக்களுக்கு செய்த துரோகங்கள், அவர்கள் செய்த பொய் பிரச்சாரங்கள், இந்த மக்களை எல்லாம் ஏமாற்றியதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் வாக்கு சேகரிக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த தென்காசி மாவட்டத்தை உலகத்தரம் வாய்ந்த மாவட்டமாக அறிவிப்பதற்காக உலகத்தரம் வாய்ந்த நிறைய தொழிற்சாலைகள், ஐடி பார்க், இந்த மாதிரி சுற்றுலாத்தலம் எல்லாமே கொண்டு வருவதற்கு பாரத பிரதமரிடம் நிச்சயமாக முறையிட்டு பெற்றுத் தருவேன் என்று நான் இந்த நேரத்திலே சொல்கிறேன். அதான் உலகத்தரத்திலே முக்கியமான தென்காசி மாவட்டம் உலகத்தரத்திலே முதன்மையான மாவட்டமாக உருவாக்குவதற்கு நான் பாடுபடுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெற்றி வேட்பாளராக நிற்கின்றேன். நிச்சயமாக பாராளுமன்றத்திலே மக்களுக்காக என்னுடைய குரல் ஒலிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரைக்கும் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற எந்த மக்களையும் சந்தித்தது கிடையாது. இதுக்கு முன்னால் இருந்த திமுக பாராளுமன்றத்துடைய மெம்பர் வந்து ஜெயிச்சதோடு சரி, அவர் வெளியில் இருக்காரா இல்லையாங்கிறது கூட எனக்கு தெரியலன்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. அது மாதிரி போஸ்ட் கூட போட்டாங்க, கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு தகுந்த சன்மானம் கூட போட்டாங்க. நான் பார்த்துருப்பீங்க நாங்கள் பத்திரிகை செய்தியில். அது மாதிரி நான் கிடையாது. நான் சிறு வயதிலிருந்தே மக்கள் பணி செய்தவன், மக்களுக்காக உழைத்தவன். அதனால் ஜாதி சமய பேதமின்றி மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அனைத்து மக்களுக்கும் தொண்டாற்றுவேன் என்ற உறுதிமொழியிட்டு தான் இந்த தென்காசி பாராளுமன்றத்தில் நான் வேட்பாளர் இருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அண்ணன் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு நல்ல நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம் என்று உறுதிமொழி எடுத்திருக்கின்றார். அந்த வாக்கு பொன்னாக வேண்டும். அதற்கு நான் நிலைநாட்டி இந்த மக்களுக்கு நன்மை செய்வேன். அதான் உண்மை.